Tamil Panchangam May 19, 2025. வைகாசி 5, திங்கட்கிழமை. நட்சத்திரம் இரவு 7:29 வரை திருவோணம், பின்னர் அவிட்டம். திதி காலை 6:11 வரை ஷஷ்டி, பின்னர் சப்தமி. நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரை. மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. இரவு 7:30 முதல் 8:30 வரை. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை 4:09 முதல் 4:57 வரை. ராகு காலம் காலை 7:21 முதல் 8:55 வரை. யமகண்டம் பகல் 10:30 முதல் 12:05 வரை. குளிகை பகல் 1:40 முதல் 3:14 வரை. சந்திராஷ்டமம் புனர்பூசம், பூசம். நன்றி, வணக்கம்.